இன்றைக்கி வந்து அமாவாசை, அதனால் காலையில் எழுந்த உடனே தண்ணி சுட வச்சுட்டு, தண்ணி சுட வச்சதுக்கப்புறம் காஃபி வச்சு குடிச்சிட்டு கொஞ்சம் அடுப்பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில வேலை இருக்குல்ல, அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் வரக்குள்ளேயே காய்கறி எல்லாம் வாங்கின்னு வந்துட்டேன் ஃப்ரெஷ்ஷாக. இந்த மாதிரி ரோடு சைடில் தான் நான் வாங்குவேன், இவங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்கும். அப்புறம் நைட்டே வந்து வீடு தொடச்சி அடுப்பெல்லாம் கழுவி வச்சதுனால காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எழுந்ததும் காஃபிக்கு பால் ஊற்றி வச்சுட்டு அரிசி ஊற வச்சுட்டு ஒரு பக்கம் பருப்புமே ஊற வச்சுட்டேன். அப்புறம் நான் முள்ளங்கி தான் நைட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன், வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் செய்யலான்ட்டு. இன்றைக்கி சின்ன மேடம் தான் பூ பறிச்சிருந்தாங்க. அப்புறம் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோ போட்டிருந்தேன், அதை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். வாழைக்காய் வந்து நல்லா தோல் சீவி எடுத்துகிட்டு அது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. எந்த சைஸில் வேணால் கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கார மிளகா பொடி போட்டுட்டு கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா பொடி, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு கலர் பொடி வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். அப்புறம் தயிர் நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாமே கலந்து தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம்.
ரெடி பண்ணி வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வரும்போது கரெக்டாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ். அப்புறம் கட கட கடன்னு எல்லா வேலையுமே ஆரம்பிச்சாச்சு. அடுப்பற்ற வச்சு ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கு போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து குக்கரு.
இங்கே சைடில் ஒரு ப்ரொஃபைல் ஆட் பண்ணுற பாருங்களேன். இவர் வந்து சுகராஜ் இவர் பேர். இவர் நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து மோசமாக ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார் ஃபேஸ்புக்கில். அதை என்னால் இங்கே ஆட் பண்ண முடியல. யூஸ்வலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துன்னா நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன், இந்த மாதிரி பின்னெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன் நான் இவரை பின் பண்ணேன்னா, இவர் வச்சிருக்க ப்ரொஃபைலில் வந்து கருணையின் வடிவான மேரி மாதாவை வச்சுருக்காரு. ஆனால் அவர் பண்ண கமெண்ட் அவ்வளோ ஒரு கேவலமான கமெண்ட். சுகராஜ் பிரதர், நீங்கள் வந்து ஒன்று உங்கள் ப்ரொஃபைலை மாற்றுங்க, இல்லை உங்கள் எண்ணத்தை மாற்றுங்க. இந்த ப்ரொஃபைலை வச்சுட்டு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து யூடியூப் ஆரம்பிக்கும் போதே ஒரு முடிவு பண்ணது, என் சேனலில் வந்து முகம் சுளிக்கிற மாதிரியான வீடியோவோ இல்லை ஒருத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரியான வீடியோவோ வரக்கூடாது அப்படின்றது தான். அது எப்பயுமே வரவும் வராது. நான் வந்து ஒரு ஒர்க்கிங் உமனாக காலையில் எழுந்து என்னென்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றது தான் நான் என் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சம்டைம்ஸ் உங்களுக்கு போர் அடிக்கலாம், பட்டு அதுதான் என் சேனலோட கண்டென்ட், அதுதான் என் சேனலில் வீடியோவாக வரும், ஓகேங்களா? அப்புறம் நான் சாம்பார் கூட்டி வச்சுட்டு சாம்பார் ஒரு பக்கம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு பக்கம் அடுப்பில் வானல் போட்டுட்டு அப்பளம் பொரிச்சு எடுத்துட்டேன். அமாவாசைனா கண்டிப்பாக அப்பளம் பொரிச்சு வச்சு தான் நான் படைப்பேன். அதனால் அப்பளம் பொரிச்சு வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே அதிலே இந்த வாழைக்காவையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். இதை வந்து கொஞ்சம் மிதமான தீயில பொ பொரிச்சு எடுங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். வாழைக்காய் வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்கும். பசங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ்னு சொன்னால் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே பொரிச்சு வச்சுட்டு நான் சாப்பாடுமே பேக் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாக்ஸில் தான் நான் சாதம் எடுத்துக்கிட்டேன், அதுவே போதுமானதாக இருந்தது. ஒரு பாக்ஸில் ரசம், ஒரு பாக்ஸில் சாம்பார், ஒரு பாக்ஸில் பொரியல் எடுத்துக்கிட்டேன். அப்பளம் கூட ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன், அதை நான் காமிக்கல. லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுறேன். பசங்களுக்கு சுட சுடவே சாதமாக போட்டு அது மேலே வந்து சாம்பாரையும் ஊற்றி வச்சுட்டு குட்டி கப்பில் அவங்களுக்கு தொட்டுக்க எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு அவங்களுக்கு கமலா பழமும் சாக்லேட்டும் வச்சுருந்தேன். நான் சொன்ன கருத்தில் ஏதாவது முரண்பாடு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.